கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா 23ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்பதாக இயேசு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்படுவதற்கு முன்பாக இந்த வார்த்தைகளை தேவன் குறிப்பிடுகிறார். பச்சை மரம் என்று சொன்னால் நீதிமான், எந்த குற்றமும் செய்யாத ஒரு நபர் இயேசு. நீதிமான், பரிசுத்தமுள்ளவர், எந்த குற்ற செயல்களில் ஈடுபடாதவர். இப்படிப்பட்ட நம் தேவனுக்கு பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் உண்டாயிருக்கிறது. அதுதான் கிறிஸ்து சொல்லுகிறார். நான் இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தேன், நான் இந்த உலகத்தை மீட்கும்படியாக வந்தேன், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் பாவத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கும்படியாய் வந்தேன், வியாதிகளை குணப்படுத்த வந்தேன், பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்க வந்தேன். இதோ பலவித துன்பங்களில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் காப்பாற்றும்படியாக வந்த என்ன, இவர்கள் ஒரு குற்றவாளியைப் போல, ஒரு அநீதிமானைப் போல, ஒரு பாவியைப் போல, ஒரு துன்மார்க்கனைப் போல என்னை கைது செய்கிறார்கள். என்னை கைது செய்து கொல்கொதா மலைக்கு இழுத்து கொண்டு போகிறார்கள். நான் பச்சை மரம், நான் தான் உங்களுக்கு ஜீவனை கொடுத்தேன். ஏனென்றால் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நான் தான் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறேன். இப்படிப்பட்ட என்னையே இந்த உலகம் எவ்வளோ கஷ்டப்படுத்தும் போது, எவ்வளோ துன்பப்படுத்தும் போது, எவ்வளோ பாடுகளுக்குள்ளாய் உட்படுத்தும் போது, நீங்கள் பட்ட மரம்பா, பட்ட மரம், உங்களுக்குள்ள ஜீவன் இல்லை. நீங்கள் ஒரு காஞ்சி போன ஒரு மனிதனை போல நீங்கள் காணப்படுறீங்க. உங்களை எவ்வளோ வேதனைப்படுத்துவாங்க. ஜீவனோடு இருக்கிற எனக்கே இவ்வளோ பாடுகளானால் உங்களுக்குள்ளே பலன் இல்லை, உங்களுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. இப்படிப்பட்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை எவ்வளோ கொடுமைப்படுத்துவார்கள் என்பதாக இயேசு சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகம் நம்மை மோசம் போக்கும். வேதம் சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள் என்பதாக. இந்த உலகம் நம்மை மோசம் போக்கும். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் நம்மை தூற்றுவார்கள். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் நம்மை சபிப்பார்கள். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் நாம் முன்னேற முடியாதபடி தடை செய்வார்கள். நம்முடைய வளர்ச்சியை தடை பண்ணுவார்கள். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நாம் வாழவே கூடாது என்பதற்காக நம்மோடு கூட போராடுவார்கள். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் இயேசுவை எப்படி காரி உமிழ்ந்தார்களோ, சிலுவைக்கு நேராக இயேசு போகும்போது அவருடைய முகத்திலே காரி உமிழ்ந்தார்களாம். எல்லாரும் சொன்னாங்க, நீ தேவனுடைய குமாரனையானால் உன்னை நீயே விடுவித்துக்கொள். எவ்வளோ பெரிய ஒரு அவமானம், எவ்வளோ பெரிய ஒரு நிந்த. இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து கொண்டு போகும்போது எவ்வளோ பெரிய நிந்த. அவர் சிலுவை சுமந்து போகும்போது தாங்க சொல்றாரு, பச்சை மரத்துக்கே இப்படியானால் பட்ட மரத்துக்கு என்ன ஆகும் என்று சொல்லி சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்களை நிந்திக்கிறார்களா?
உலகத்தில் உள்ள மனிதர்கள் உங்களை துளியும் மதிப்பதில்லையா? உங்களை கேவலப்படுத்துகிறார்களா? அசிங்கப்படுத்துகிறார்களா? அவமானப்படுத்துகிறார்களா? துன்பப்படுத்தப்படுகிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தார். ஆமென். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்பதாக சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். உபத்திரவம், பாடுகள் நல்லதுதான். பாடுகள் நம்மை புடமிடுவதற்காக அல்ல, பாடுகள் நம்மை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பாடுகள். இந்த உலகம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நமக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் துன்பங்களும். தேவனுடைய பிள்ளைகளை நம்மை உடைக்க அல்ல, நம்மை பக்குவப்படுத்தவே இந்த உபத்திரவங்கள். நம்மை உடைக்க அல்ல, நம்மை பக்குவப்படுத்தவே இந்த பிரச்சனைகளும் போராட்டங்களும். இன்றைக்கு மனிதர்களால், உலகத்தால் உங்களுக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் எந்த அளவுக்கு உங்களை சூழ்ந்திருக்கிறதோ அதை காட்டிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை சூழ்ந்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தருடைய கரம் உங்களை சூழ்ந்திருக்கிறது. தேவனாகிய விடுவிக்கிற கரம் உங்களை முற்றிலுமாக சூழ்ந்திருக்கிறது. கர்த்தர் உங்களை சூழ்ந்திருக்கிறார். பகலிலே இரவு, ஆமேன், ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, 121ஆம் சங்கீதத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள், அவர் நமது வலது பக்கத்திலே நமக்கு நிழலாயிருக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே நம்ம எல்லா தீங்குக்கும் அவர் விலக்கி காத்துக்கொள்வார். தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து எவ்வளோ அவமானப்பட்டார் என்று சொல்லி பாருங்கள். இன்றைக்கு நம்மை அவமானப்படுத்துவாங்க, நம்ம உறவினர்களே நம்மளை அவமானப்படுத்துவாங்க, நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. நம்மளை அசிங்கப்படுத்தினா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம கேவலப்படுறது சிலருக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் துன்பப்படுத்தப்படுகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அசிங்கப்படுத்தப்படுகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அவமானப்படுத்தப்படுகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்களால் நீங்கள் வெறுக்கப்படுகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உலகத்தில் உள்ள மனுஷராக நீங்கள் தரைக்குறைவாக எண்ணப்படுகிறீங்களோ, பரவாயில்ல, இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க போகிறாரு. இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைக்க போகிறாரு. இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை உயரத்தில் கொண்டு போய் நிறுத்த போகிறாரு. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று எருசலேமின் வாழ்வை நீ காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தைகளெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தான். இன்றைக்கு துன்பத்தை அனுபவிக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்பதாக. என் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உங்களிலே நிறைவேறும். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அவமானத்தின் பாதையில கடந்து போகிறீங்க, கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கிற துக்கம் உன் வாழ்க்கை முழுவதுமாய் தொடர்ந்து வராது. இன்னைக்கு இருக்கிற அவமானம் உங்க வாழ்க்கை முடிவு பரியந்தம் அவைகள் தொடர்ந்து வராது. இன்னைக்கு படுகிற துன்பங்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக அது பின்தொடராது. அல்லேலூயா. உங்களை ஆசீர்வாதங்கள் பின்தொடரும்படியாக என் தேவன் செய்வார். உங்களை மேன்மைப்படுத்துகிற காரியங்கள் பின்தொடரும்படியாக என் தேவன் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை கொடுக்க அது உயர்வுகள் பின்தொடர என் தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவார். எனவே சோர்ந்து விடாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்காகத்தான் இத்தனை பாடுகளை அவர் அனுபவித்தார். எனவே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாடுகளை அனுபவித்ததினால் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அவர் மெய்யாகவே மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மரண பர்யந்தமும் நம்மை நடத்துவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே உலகத்தில் உள்ள அவமான பார்த்து, கஷ்டத்தை பார்த்து நம்ம பட்டை மரம், பச்சை மரம் அவ்வளோ பாடுகளை அனுபவிச்சுட்டாரு. இந்த பட்டை மரத்துக்கு சில சில பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சகிச்சு கொள்ளுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர். மனசார வாழ்த்துறவங்கள நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன் அழுதுட்டு இருக்கிறீங்க? ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, ஏன் நீங்கள் துக்கத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? உங்கள் துக்கம் அப்பாவுக்கு தெரியும், உங்கள் வேதனை அப்பாவுக்கு தெரியும், நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்க அப்பாவுக்கு தெரியும். அப்பா பார்த்துட்டு இருக்கிறாரு. உயிர் உள்ள கடவுள் அவர், உயிர் உள்ள தேவன் அவர், உயிர் உள்ள கிறிஸ்து அவர். அவர் பார்த்துட்டு இருக்கிறார் உங்கள் பிரச்சனையை, அவர் பார்த்துட்டு இருக்கிறாருங்க உங்கள் போராட்டத்தை. நீங்கள் ஏங்க பயந்துட்டு இருக்கிறீங்க? யாருக்காகங்க பயப்படுறீங்க? உங்கள் கூட தாங்க இருக்கிறாரு. நான் உங்க கூட இருக்கிறேன்னு எத்தனை வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறாரு. உங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஒரு நாளும் ஒருபோதும் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். இன்னைக்கு அவமானம் உங்க வாழ்க்கையில் வந்திருக்கலாம், இன்னைக்கு அசிங்கம் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். எத்தனையோ சம்பவங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் எழுதப்பட்டதெல்லாம் எதுக்காக? இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டம், இப்படியெல்லாம் வரும் உன் வாழ்க்கையில் துன்பம், ஆனால் எப்படி உயர்த்திருக்கிறேன் பார், அதே போல் உன் வாழ்க்கை நான் உயர்த்துவேன் என்று சொல்வதற்காகத்தான் இந்த வார்த்தைகள்லாம், இந்த சம்பவங்கள்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகாத, ஓடுங்க பிரதர், எழுந்து ஓடுங்க பிரதர், சோர்ந்து போகாதீங்க, எழுந்துங்க சிஸ்டர், எழுந்துங்க, சோர்ந்து போகாதீங்க, எழுந்துங்க.
கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன் தகப்பனே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் பேரிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னீரே தகப்பனே. இந்த வேளையில கூட ஒவ்வொருவருக்கும் இளைப்பாறுதலை, ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே உயர்வுகளை என் தேவனாய் கர்த்தர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். விடுதலை உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். கைவிடாதபடி தேவன் ஒவ்வொருவரையும் காக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கேடகமே, துருகமே, என் கோட்டையே, என் தஞ்சமே, நீர் ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் தப்புவிக்கும்படியாய், ஒவ்வொருவருக்கும் நன்மையானவைகளை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் இப்போது ஒவ்வொருடைய துன்பத்திலிருந்து, ஒவ்வொருடைய பாடுகளிலிருந்து, ஒவ்வொருடைய உபத்திரவங்களிலிருந்து வெளியே கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு அநேகருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும், அநேகருடைய கவலைகள் மாற்றப்படட்டும், அநேகருடைய துக்கங்கள் மறைந்து போகட்டும். பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேவனே, நீர் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல, ஒருவரையும் ஒருபோதும் தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொருவருக்கும் இரக்கம் பாராட்டுகிறவர், ஒவ்வொருவருக்கும் சகாயம் பண்ணுகிற தேவன் அப்பா. இந்த வேளை கூட நீர் அப்படி செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. எல்லா துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தேவன் ஒவ்வொருவரும் விடுவிக்க போவதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.